ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். பாவம் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படிலாம் இல்லை. பாவம்னா அது வந்து பாவம் தான். அது எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் ஆண்டவரால் நம்மளை அதிலிருந்து மீட்டெடுக்க முடியும். ஏன்னா இந்த பூமிக்கு அவர் வந்து தன்னுடைய ரத்தத்தை வந்து சிந்திருக்கிறார். எதுக்காகனா ஜனங்களை வந்து மீட்கும்படியாக. நிறைய நேரங்களில் பாவம் அப்படின்னா என்னன்னே தெரியாமல் கூட இருந்துடுறோம். பாவம்னா என்ன அப்படின்னா ஒரு ஒன்றுமே இல்லை, ஆண்டவருக்கு எதெல்லாம் பிரியம் இல்லையோ நம்ம அதெல்லாம் செஞ்சோன்னா அது பாவம்தான். கேட்கலாம், அப்போ எதெல்லாம் ஆண்டவருக்கு பிரியம் இல்லை அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம்மளுடைய மனசாட்சியே நம்மளை வந்து நியாயம் தீர்க்கும். நம்ம ஒரு விஷயம் செய்கிறோன்னா, நம்ம தப்பான வழியில் ஒரு விஷயத்த செய்கிறோன்னா நம்ம மனசாட்சியே நம்மளை நியாயம் தீர்க்கும், இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அது தப்புன்னு நம்ம மூளைக்கு தெரிஞ்சும் நம்ம துணிஞ்சு செய்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே பாவம்தான். ஏன்னா வேதத்தில் இப்படி யார் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் பார்த்தீங்கன்னா பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவர் என்று சொல்லி. அப்போ ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம ஒரு ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது தப்புன்றது ஃபஸ்ட்டு அந்த அறிவு ஃபஸ்ட்டு நமக்கு தெரியும். இந்த விஷயம் செய்கிறது தப்பு அப்படின்றது ஃபஸ்ட்டு நம்மளுடைய மனசாட்சி நம்மளை உணர்த்தும். அதை உணர்த்தும் பொழுது நம்ம வந்து துணிகரமாக செய்கிறது எல்லாமே பாவம்தான். அது வந்து எதுவாக வேணால் இருக்கலாம், சின்ன பாவம் பெரிய பாவம் இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ஒரு கீழ்ப்படியாமையும் கூட ஒரு பாவம்தான். கீழ்ப்படியாமையும் பாவம்தான். ஏன்னா நம்ம வந்து உயர போகணும் அப்படின்னு சொன்னால் அதில் ஃபர்ஸ்ட்டு நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா கீழ்ப்படிதல் தான். நம்ம கீழ்ப்படியலை அப்படின்னா அதுவுமே ஒரு பாவம் தான். இதில் இந்த பூமியில் எத்தனையோ பாவங்கள் காணப்படுகிறது. நம்ம வந்து எல்லா பாவத்தையும் குறித்து இப்போ நம்ம டீட்டெயிலாக சொல்ல போகிறதில்ல. ஸோ இதுதான் சிம்பிளான விஷயம். நம்ம வந்து இது தப்புன்னு தெரிஞ்சும் அல்லது நமக்கு இது தப்பு அப்படின்னு நமக்கு யாருன்னா நமக்கு சொன்னாங்களோ இல்லை நம்மளுடைய மனசாட்சியில் நம்ம உணர்த்தப்பட்டாலும் அதையும் மீறி நம்ம துணிகரமாக எதெல்லாம் செய்கிறோமோ அது எல்லாமே பாவம்தான். ஒரு சில விஷயத்தில் பார்த்திங்கன்னா அந்த உணர்த்துதல் கூட இல்லாமல் நம்ம தப்பு தான் செய்கிறோமா பாவம் தான் செய்கிறோமா அப்படின்னு தெரியாமலேயே செய்து கொண்டிருப்பாங்க. ஆனால் வந்து அது வந்து தப்புன்னு யாருன்னா கண்டிப்பாக ஒருத்தர் வந்து கண்டிச்சிருப்பாங்க, இல்லைன்னா சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த வார்த்தைகளுக்கும் நம்ம செவி கொடுக்காம போனோம்னா அது பாவம்தான். ஸோ இப்படி பாவத்தில் மூழ்கி இருக்கிற ஜனங்களை ரட்சிக்கும்படியாக, மீட்கும்படியாக, அவர்களை நல்வழிப்படுத்தும்படியாக தான் ஆண்டவர் வந்து இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். ஏன்னா மனம் திரும்புதலுக்கு என்று தான் ஆண்டவர் நம்மளை வந்து அழைக்க வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம வேதத்தில் பார்க்குறோம். மதம் மாறுறது வந்து ஒரு மனம் திரும்புதலாக இருக்குமானா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா மதம் மாறிட்டு நம்ம செஞ்ச தப்பை திரும்ப திரும்ப செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல இன்னும் நமக்குள்ள ஒரு முழுமையான ரட்சிப்பு இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். மதம் மாறுகிறத விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மனம் திரும்புதல். அந்த மனம் திரும்புதல் நமக்குள்ளே வரும் பொழுது, அந்த மனம் திரும்புதலுக்கே நம்மளை வந்து ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆண்டவருடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது அதுதான் உண்மையான ரட்சிப்பு. மனம் திரும்பணும். ஏன்னா மனம் திரும்புதலுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, நம்மளை வந்து அழைத்திருக்கிறார். சரிங்களா? மனம் திரும்பணும். மெயினான ஒரு விஷயமே மனம் திரும்புறது தான். நம்ம வந்து மனம் திரும்புதல் இல்லாமல் நம்ம வந்து எந்த விஷயம் நம்ம செஞ்சாலுமே அது தப்பாக தான் இருக்கும். ஸோ ரட்சிப்பு வந்து ரொம்ப முக்கியம். அது பாவத்தில் இருந்து ரட்சிப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரட்சிக்கிறதுன்றது வந்து நம்ம வந்து ஒரு நாள் வந்து ஞானஸ்நானம் எடுத்தோம், மதம் மாறிட்டோம். ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுதே நம்ம ஒரு கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துடும். ஸோ நம்ம வந்து மதம் மாறிட்டோம், நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டுட்டோம், இதனால வந்து நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோமா அப்படின்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா முழுமையான ரட்சிப்பு அங்கே கிடைக்கல. ரட்சிக்கப்பட்டிருக்கோம், ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவருடைய நீதியை நம்ம நிறைவேற்றி இருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல முழுமையான ரட்சிப்பு என்பது நமக்கு இல்லை. அந்த முழுமையான ரட்சிப்புன்றது எப்போன்னா நம்ம மனம் திரும்பி ஆண்டவரிடத்துல நம்மளை முழுமையாக ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு எது பிரியம் என்று சொல்லி அறிந்து ஆண்டவருடைய வழியில் நம்ம நடக்கிறோம் அப்படின்னா, அல்லது நடக்க முயற்சிக்கிறோம் அப்படின்னா, அது வந்து ஒரு ரட்சிப்பாக காணப்படும். ஏன்னா அனுதினமும் நமக்கு வந்து ரட்சிப்பு என்பது அனுதினமும் தேவைப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சவாலான காரியங்கள் காணப்படும். அதில் பேச்சில் இருக்கலாம், நம்ம வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், நம்ம செய்கிற வேலைகளில் இருக்கலாம். நமக்கு ஒரு சவால் அங்கே இருக்கும். நம்ம யோபு பார்த்திங்கன்னா தன்னுடைய உதடுகளை கூட அவர் என்ன பண்ணார், காத்து கொண்டார். ஸோ நம்ம பேசுகிறதுல கூட நமக்கு வந்து ரட்சிப்பு தேவைப்பட தான் செய்யுது. இப்படி நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம ரட்சிக்கப்பட்டு கொண்டே தான் இருக்கணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அதான் அனுதின ரட்சிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். தினந்தோறும் நம்ம ரட்சிக்கப்பட்டே இருக்கணும். இன்றைக்கி நம்ம வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் நம்மளை நெருக்குதுன்னா அந்த இடத்துல நம்ம ஆண்டவருடைய பலத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை நம்ம ஓவர் கம் பண்ணி வர்றோம்னா அது ஒரு ரட்சிப்பு தான். இப்போ ஒரு 4 பேர் வந்து சேர்ந்து ஒரு அரட்டை அடிக்கிறாங்க. ஆனால் அதில் அந்த 4 பேர் சேர்ந்து அரட்டை அடிக்கிறதுல மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அல்லது அது வந்து கடவுளுக்கு, அதாவது அதை எப்படி சொல்கிறதுனா, ஆண்டவர் பிரியப்படுகிற ஒரு விஷயம் அங்கே இல்லை, வேறு ஏதோ ஒரு டாப்பிக்கில் போய்கிட்டு இருக்கு. அது கண்டிப்பாக ஆண்டவருக்கு பிரியமில்லாத இந்த கேலி கிண்டல் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதோ ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க அப்படின்னா, நீங்கள் அவர்களுக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் இது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகி போனீங்கன்னா அதுவுமே ஒரு ரட்சிப்பு தான். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சவால் இருக்குது. ஏன்னா வேதத்தில் நம்ம வந்து சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் பார்த்தோன்னா, துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ எது கர்த்தருக்கு பிரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பரியாசம், அந்த கேலி கிண்டல் பண்ணுற அந்த இடத்துல கூட நம்ம உட்காராமல் நம்ம விலகி போகிறோம்னா அது ஆண்டவருக்கு பிரியம். அதை ஆண்டவர் பார்க்கிறார். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அனுதின ரட்சிப்பு என்பது நமக்கு வந்து இந்த காரியம் மாத்திரம் இல்லை, நிறைய காரியங்களில் இருக்கும். அது நம்ம அது ஒரு டாப்பிக்காக பார்த்திங்கன்னா கர்த்தருக்கு சித்தமானால் ஒரு நாள் பேசலாம். இன்றைய நாளில் இப்போது பாவிகளை ரட்சிக்கும்படியாக ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார் இல்லையா? ஸோ நம்ம பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பில் ஆண்டவருடைய வருகை பரியந்தமும் நம்ம நிலைத்திருக்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு முழுமையான ரட்சிப்பாக அதுதான் காணப்படும். நம்ம ரட்சிக்கப்பட்டோம், வாழ்ந்தோம். இன்றைக்கு வந்து என்னால் அந்த ரட்சிப்பில் நிலைத்திருக்க முடியல, அதனால் வந்து நான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு விஷயத்துக்கு போகிறேன் அப்படின்னா அது முழுமையான ரட்சிப்பாக காணப்படாது. ஆண்டவர் வந்து முடிவு பரியந்தும் நிலைத்திருப்பவன் தான் ரட்சிக்கப்படுவான்னு வேதம் தெளிவாக சொல்லுது. ஸோ நம்ம ஞானஸ்நானம் எடுத்துட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம உள்ளத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், ஞானஸ்நானத்தை எடுத்துக்கொண்டோம், நம்ம கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கடைசி வரைக்குமே ஆண்டவருக்கு பிரியமாக நம்ம இருக்கணும். நம்ம பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பில் நிலைத்திருக்கணும். அப்பொழுது தான் அந்த முழுமையான ரட்சிப்பு என்பது நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த முழுமையான ரட்சிப்பெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் வந்து இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். ஏன்னா நம்ம வந்து ரட்சிக்கிறவரே நம்மளுடைய தேவனாக தான் நமக்கு வந்து தேவன் காணப்படுகிறார். இப்போ ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் ஓவர் கம் பண்ணி வர முடியலை, அதை மேற்கொண்டு நம்மளால் ஜெயம் பெற்று வாழ முடியலன்னா அந்த இடத்துல நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம யாராலுமே முடியாது. இப்போ நம்ம கீழே விழுந்துட்டோம்னா நம்மளை கை தூக்கி யாருன்னா விடலாம். ஆனால் ஒரு சில செயல்களை, ஒரு சில குணங்களை நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இது வந்து மனுஷர்களால் கூடாது. நம்ம என்னதான் வந்துட்டு ஐயோ இன்றைக்கி நான் கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம கோவப்படுறோம் இல்லையா? அப்போ நம்ம வந்து வேதம் சொல்லுது, நீங்கள் கோபம் கொண்டாலும் என்ன பண்ணக்கூடாதான், பாவம் செய்யக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு, நம்ம கோவப்பட்டுட்டோம்னா அந்த இடத்துல நம்மளை பாவம் செய்யாமல் நம்மளை பாதுகாக்கிற.